பொதுவாக vijay அவர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அவர்கள் மேலே வந்து பல புகார்கள் வந்து வைப்பாங்க. ரீசெண்டாக கூட கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து வெளியாயிருந்தது. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளில் இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கத்தை வந்து vijay அவர்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. இந்த வகையில் இப்போ Vikram அவர்கள் மேலேயும் புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நடிகர் Vikram அவர்கள் இப்போ ப ரஞ்சித் இயக்கத்தில் thangalan அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சு வராங்க. இந்த படம் வந்து கூடி சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து Vikram அவர்கள் சித்தா பட இயக்குனர் அருண்குமாரோட வந்து கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்காங்க. இங்க இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, Vikram ஓட பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி veeradheerasooran அப்படிங்கிற ஒரு படத்தோட teaser மற்றும் poster வந்து வெளியாயிருந்தது. இந்த டீசரையும் போஸ்டரையும் வச்சு தான் செல்வா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து Vikram மேல வந்து ஆன்லைன் மூலமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த புகார்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, Vikram நடிக்க போற veeradheerasooran படத்தோட டீசர்ல வந்து Vikram அவர்கள் வந்து கையில துப்பாக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு poster வெளியா இருந்தது. அந்த போஸ்டர்ல வந்து கையில வந்து அருவா வச்சிருக்காங்க. இளைஞர்களுக்கு வந்து முன்னுதாரணமா இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து இப்படி வந்து இளைஞர்கள் மனசுல தவறான ஒரு எண்ணத்தை வந்து தோன்றதுக்கு வந்து இந்த poster டீசர்லாம் ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி Vikram அவர்கள் மேல வந்து புகார் கொடுத்திருக்காங்க.
தோன் இ
இந்த புகாருக்கு வந்து விமர்சகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா எந்த படமுமே எடுக்க முடியாது, படத்தை வந்து படமா பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.